மத்திய அரசு கல்விக்கு நிதி கொடுக்கறாங்க, பல காம்பனண்டா வருதுங்கண்ணா. அதுல ஒரே ஒரு காம்பனண்டா சமக்ரக சிக்ஷா ஃபண்ட், இது ஒரு காம்பனண்ட். அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் நாம் என்ன சொல்றோமோ அது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய கல்வி நிதி இல்லைங்கண்ணா. தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய பல கல்வி நிதிகள்ல அதுவும் ஒரு நிதி, அப்படிதான் பார்க்கணும். அதை இவங்க அப்படியே பொய் பேசி மாத்தி அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் மொத்தமாக தமிழ்நாட்டிற்கு கல்விக்கு கொடுக்கறாங்க, இதை விட்டு வேற பணமே மத்திய அரசு கொடுக்கல. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பல நிதி கல்விக்கான நிதியில ஒரு பதி சமக்ர சிக்ஷா. அந்த சமக்ர சிக்ஷா இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையோடு லிங்க் ஆயிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு தமிழக அரசு ஏற்கனவே சொன்னது போல மத்திய அரசு கடிதம் எழுதினாங்க. புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தமிழகத்துல கொண்டு வருவதற்கு நாங்க ஏத்துக்கிறோம், எம்ஓயு சைன் பண்ற கமிட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு சமக்ர சிக்ஷா ஃபண்ட் இதற்கு முன்பு சர்வ சிக்ஷா அபியானாக இருந்தது, சமக்ர சிக்ஷா எல்லோருக்குமான கல்வியாக மாறி இருக்கிறது. அது அடிப்படையில கல்விக்கு வர வேண்டிய நிதி வருது. நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கல்விக்கு பட்ஜெட் போட்டோம். மத்திய அரசு கொடுக்கிற ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு காம்பனண்ட் இல்லைங்கிறனால எங்க நாட்டுல எங்கனால தமிழகத்துல கல்வித்துறையை நடத்த முடியவில்லை என்று அமைச்சர் சொல்வது பச்சை பொய். இன்னைக்கு மத்திய அரசின் சார்பாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சில கருத்துக்களை வச்சிருக்கிறார். நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ஏன் ஒத்துக்கிட்டீங்க? நீங்க தான் பி எம் ஸ்ரீ பள்ளி வேண்டும் என்று கேட்டீங்க, இன்னைக்கு வேண்டான்னு ஏன் சொல்றீங்க? இந்த கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் தமிழக அரசுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன். அண்ணா.